பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைவா, என் வார்த்தைகளை குறைவின்றி நிறைவாய் அருள்வாய் என்ற அருமையான வார்த்தைகளோடு தொடங்க விளைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நேயப்பெருமக்களே, என்னுடைய இந்த யூடியூப் தளம் உங்களுக்கு நல்ல தகவல்களை தருவதாக நிறைய பேர் தட்டி கொடுக்கிறார்கள். இன்று நான் செய்கின்ற இந்த நிகழ்ச்சி கூட முஸ்லிம் சமூகத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு கட்டுப்பாட்டையும் ஒரு பொறுப்பான தன்மைகளையும் வழங்குவதற்கு வழிவகுக்குமாயின் அதுவே என்னுடைய வெற்றி என்று நான் சொல்வேன். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நேற்று இருபத்தி நான்காம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இலங்கைக்கு உலகத்து தலைவர்கள் ஒருவர், ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் பெரும் தலைவர் சையத் இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய அருமையான வருகை முழு நாட்டையும் ஆக்கிரமித்தது என்று சொல்ல வேண்டும். ஊடகங்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தன. அவர்களுடைய வருகை மூலமாக முஸ்லிம் சமூகம் வெற்றி கண்டது, பொறுப்போடு நடந்து கொள்வதற்கான சில படிப்பினைகளை கொடுத்தது. அவர்கள் உம்மா திட்டத்தை திறந்து வைக்கின்ற பொழுது இரண்டு ஜனாதிபதிகளும் கலந்து கொண்டு ஆற்றிய உரைகள், அதன் பின்னர் கொழும்பில் நடைபெற்ற வரவேற்பு, கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசலில் முழு நாட்டு முஸ்லிம்களும் கொடுத்த வரவேற்பில் அவர்கள் ஆற்றிய உரை என்பன கண்ணுக்கும் கல்புக்கும் விருந்தாக அமைகின்றன. எனக்கு ஞாபகம் வருவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே ஈரான் நாட்டுடைய ஜனாதிபதி அகமது நிஜாத் அவர்கள் வந்தபொழுது சொன்னார்கள், உலக படத்தில் இருந்து நீக்க வேண்டியது இஸ்ரேல் ஒன்று என்று அந்த காலத்தில் காலகட்டத்தில் அவர்கள் சொன்னார்கள். இன்று வந்து சென்ற நேற்று முன் நேற்று வந்து சென்ற ஈரானிய தலைவர் கூட அதனை நினைவுபடுத்தினார்கள். அதாவது உலகத்தின் அக்கிரமக்காரர்கள் ஒருவர் இந்த இஸ்ரேலியர்கள், இவர்களுக்காக வேண்டி முழு உலகமும் இன்று பயந்து நிற்கிறதோ என்னவோ தெரியவில்லை என்ற வகையில் அவர்கள் பேசினார்கள். முஸ்லிம் முஸ்லிம் சமூகத்துக்காக வேண்டி உலகத்திலே பேசுகின்ற நாடுகள் குறைந்த நிலையிலே ஈரான் இஸ்லாமிய குடியரசு குரல் கொடுப்பதை இட்டு மிகவும் மகிழ்வடைகிறோம். ஆனால் எங்களுக்கு ஞாபகம், இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய எந்த நிகழ்வாக இருந்தாலும் மிகவும் ஒழுக்கமாகவும் கட்டுப்பாட்டோடும் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டளவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், ஏன் பல அரச தலைவர்கள் வழங்கிய இஃப்தார் நிகழ்வுகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். அப்பொழுது நோன்பு துறந்துவிட்டு அமைதியோடு எல்லோரும் இருந்து தொழுகையை நடத்திவிட்டு விருந்துக்கு செல்வார்கள். அந்த விருந்துக்கு செல்கின்ற பொழுது, ராப்போசன விருந்துக்கு செல்கின்ற பொழுது புஃபே அடிப்படையில் உணவை பரிமாறுகின்ற நிலையில் எல்லோரும் போய் சேர்ந்து ஒரே அடியில் அந்த உணவு மேசையை தட்டிவிட்டு பறித்து கொண்டு போ சாப்பிடுவது போன்று இருந்தது. அப்படியே மேசையை புரட்டிவிட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துகின்ற அளவிற்கு நேற்றைய ஈரானிய தலைவருடைய வருகையும் அமைந்ததோ என்று எண்ணி பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் கொழும்பு கொள்ளிப்பிட்டி பள்ளிவாசல் அரசு எதிர்பார்த்தது போல மிகவும் பாதுகாப்பான பொறுப்பான ஒரு இடம் கொள்ளிப்பிட்டி ஜும்மா பள்ளிவாசல். நாங்கள் வானொலி முஸ்லிம் சேவையும் வாரந்தோறும் சுமார் பதினைந்து இருபது பத்தொன்பது பத்தொன்பது ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் நடத்தி வருகின்ற கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசல் நேரடி அஞ்சல் கொதுபா பிரசங்கம், அந்த பிரசங்கத்தை தொடங்கியது கூட மிகச் சிறப்பான ஒரு மஸ்ஜித் என்பதனால் தான் என்ற மகிழ்வான கருத்தை சொல்கின்ற பொழுது, ஆனால் ஈரானிய இஸ்லாமிய கூட்டத்தின் தலைவருக்கான வழங்கப்பட்ட வரவேற்பின் போது நமது நாட்டு முஸ்லிம்கள் அன்று குழுமியிருந்த முஸ்லிம்கள் நடந்து கொண்ட முறை கவலை அளிக்கிறது. அவர்கள் வரும்பொழுது எவ்வாறு நெருக்கமாக வரவேற்கப்பட்டார்களோ, கட்டுப்பாடு இல்லாமல் அவர்கள் அமைதியாக வர முடியவில்லையோ, அதுபோல அவர்கள் பிரிகின்ற பொழுது உரை நிகழ்த்திவிட்டு உள்ளத்தை தொடுகின்ற அளவிற்கு இஸ்ரேலையும் உலக நாடுகளையும் குறிப்பாக பாலஸ்தீன் பிரச்சனையும் அவர்கள் பேசிவிட்டு போகின்ற பொழுது மனதுக்கு நிம்மதியாக செல்கின்ற நிலை காணப்பட்டாலும் நமது முஸ்லிம்கள் அப்பொழுது நடந்து கொண்ட முறைகள் கவலையை அளிக்கிறது. நெருக்கமாக நெருக்கி கொண்டு ஒருவரை தள்ளி கொண்டு முந்தி கொண்டு போன பொழுது கவலை அளிக்கிறது. கண்ட காட்சியை ஊடகங்கள் படம் பிடித்து காட்டின. ஆனால் இனிவரும் காலங்களிலாவது இப்படி ஏற்பாடு செய்கின்றவர்கள் உலகத் தலைவர்களை வரவேற்று எவ்வாறு வரவேற்பு கொடுக்கின்ற பொழுது நடந்து கொண்ட முறைகள் பற்றி நிச்சயமாக திட்டமிட வேண்டும், பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். ஏன் முழு உலகமும் கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசலை நோக்கி பார்த்து கொண்டிருந்தது, ஊடகங்கள் பார்த்து கொண்டிருந்தன. அவற்றையெல்லாம் நினைத்து பார்த்து கடைசியாக இப்ராஹிம் ரைசி ஜனாதிபதி அவர்கள் பேசி கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசலில் ஒருவருக்குமே சரியாக முசாபா செய்து கொள்வதற்கோ கைலாகி செய்து கொள்வதற்கோ சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. காரணம், தள்ளி கொண்டு ஒருவர் ஒருவர் முந்திக் கொண்டு அவர்கள் நெருக்கி கொண்டு சென்றதுதான் காரணம் என்றுதான் நினைக்க வேண்டும். ஆகவே அவ்வாறு இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் இந்த ஏற்பாடுகளை செய்கின்ற பொழுது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கைக்கு வந்த அனிசரா நாடுகளின் தலைவர்கள், முஸ்லிம் தலைவர்கள் எப்படி படிப்படியாக வந்து மக்கள் மத்தியில் மனம் விரும்பி முஸ்லிம்களை நினைத்து பார்த்து மகிழ்ச்சியோடு பிரிந்தார்களோ, அதே போலத்தான் எதிர்வரும் காலங்களிலும் இப்படி தலைவர்கள் வருகின்ற காலத்தில் ஏற்பாடு செய்கின்ற பள்ளி வாசல்கள் அல்லாவற்றால் அமைப்புகள் கண்டிப்பாக கட்டுப்பாட்டோடு ஒழுக்கத்தோடு நடந்து கொள்வதற்கு ஈரான் ஜனாதிபதி எழுந்து செல்கின்ற பொழுது எல்லோரும் அமர்ந்திருந்து அவர்களை வழி அனுப்பி வைத்திருந்தால் தாராளமாக அமைதியாக போயிருக்கலாம். அடித்து கொண்டும் தள்ளி கொண்டும் நெருக்கி கொண்டும் செல்கின்ற பொழுது எவ்வளவு கவலை கவலையான ஒரு இடம், ஒரு அமைப்பு. பாராளுமன்றத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக அங்கே குரல் கொடுக்கிறார்கள். டாக்டர் ஷாபி வத்தி அவர்கள் விமர்சிக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் முழு நாட்டையும் விழிக்கச் செய்த ஒரு முஸ்லிம் உலக தலைவர் வந்து போவது எங்களுக்கு பெரிய வெற்றியா இல்லையா? அவரை பெருமனதோடு வரவேற்று வழி அனுப்புகின்ற பொழுது நாங்கள் மகிழ்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் இத்தகைய நிகழ்வுகள் நடக்கின்ற பொழுது ஏற்பாடு செய்கின்றவர்கள் கண்ணுக்கும் கல்புக்கும் விருந்தாக அமையக்கூடிய முறையிலே உலகம் பாராட்டி போற்றக்கூடிய அளவிலே தன் நிகழ்வுகளை நடத்தி கொள்ள சக்தியை கொடுப்பானாக என்ற வார்த்தைகளை பிரார்த்தனைகளாக முடித்துக்கொண்டு நான் விடைபெற விளைகிறேன். தயவு செய்து என்னுடைய இந்த யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதன் மூலமாக நான் இன்னும் பல நிகழ்வுகளை தர காத்திருக்கிறேன். முஸ்லிம் சமூகத்தின் தலைவர்களை பற்றி பேசவிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஆலிம் உலமாக்களின் சேவைகள் பற்றி நினைவுபடுத்தவிருக்கிறேன். இதுவற்றையெல்லாம் தருவதற்கு உங்கள் உற்சாகம், உங்கள் சப்ஸ்கிரைப் தான் என்பதையும் பணிவோடு சொல்லிக்கொண்டு, ஏதாவது தவறாக யாராவது சுட்டிக்காட்டியிருந்தால், தப்பாக சொல்லப்பட்டிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுமாறும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நான் அஹ்மத் முனவர், மாலை தீவில் மண்ணில் இருந்து ஊடகம் மூலமாக உங்கள் கண்களுக்கு பார்த்ததிலிருந்து. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்ச்சியிலும் அன்போடு சந்திப்போம். புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.